அப்பொழுதுதான் அருட்தந்தை இன்னாசியாருக்கு இன்னும் நம்பிக்கை கிடைத்தது. இது சாதாரண வார்த்தை அல்ல, இது மரியாளின் வார்த்தை. மரியாளே வானதூதரிடம் கேட்டார், இது எப்படி நடக்கும் என்று. கபிரியேல் வானதூதர் சொன்னார், என்ன சொன்னார்? கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. எல்லாரும் சொல்லுங்க, கடவுளால் இயலாதது. எனவே மனிதர்கள் முயற்சினால் அல்ல, கடவுளால் எல்லாம் முடியும். அந்த வார்த்தையில் நம்பிக்கை வைத்துதான் இந்த ஆலய பணிகளை அவர்கள் தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ஆலய பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நிறைவடைந்தது. ஆயர் வந்து இந்த திருத்தலத்தை அபிஷேகம் செய்ய வேண்டும். மதுரையிலிருந்து பேராயர் அவர்கள் வர முடியாத சூழ்நிலையில் எந்த தந்தை இந்த திருத்தலத்தை கட்டினாரோ அவருடைய திருக்கரங்களினாலே இந்த ஆலயம் அபிஷேகம் செய்யப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அருட்தந்தை இன்னாசியார் அவர்கள் இந்த திருத்தலத்தை அவர்கள் அபிஷேகம் செய்து மக்களின் வழிபாட்டிற்காக திறந்து வைத்தார்கள். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இந்த மலைக்கோயில் திருத்தலம் பல்வேறு வளர்ச்சி நிலைகளை கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நூறு ஆண்டுகளை கொண்டாடுகிற இந்த திருத்தலத்திற்காக அப்பொழுது பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை அந்தோணி வியாகப்பன் அவர்கள் இந்த மலைக்கோயிலுடைய நூற்றாண்டு விழாவை முன்னெடுத்தார்கள். எனவே இந்த திருத்தலத்தினுடைய இரண்டாவது வளர்ச்சி பாதையில் இந்த நூற்றாண்டு பெருவிழாவிற்காக பல்வேறு வளர்ச்சி கட்ட பணிகள் உருவானது. அருட்தந்தை அருள் அம்ப்ரோஸ் அவர்களுடைய காலத்தில் தான் இந்த மலைக்கு கீழ் இருந்து மின்சாரம் கொண்டு வரப்பட்டு இந்த இடமெல்லாம் மின்சாரமயமாக மாறியது. எனவே தொடக்க காலத்தில் மின் வசதி அதிகம் இல்லாத நாட்களில், மலையில் மின்சாரம் இல்லாத நேரத்தில் மக்கள் எப்படி இந்த திருவிழாவிற்கு வந்து செல்வார்கள்? எனவே பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்னையினுடைய லூர்து அன்னையினுடைய திருவிழாவாக இருந்தாலும் பிப்ரவரி மாதம் பௌர்ணமி வரக்கூடிய வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திருத்தலத்தினுடைய திருவிழா என்று அருட்தந்தை இன்னாசியார் அவர்கள் இந்த திருத்தலத்தினுடைய வரலாற்றை தொடங்கி வைத்தார்கள். எனவே இன்று இவ்வளவு மின்சார வசதிகள் வந்த பிறகும் கூட அந்த பாரம்பரியத்தை நாமும் தொடர்கிறோம். எனவேதான் தவக்காலம் என்றாலும் கூட இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி இரவில் நாம் கொண்டாடுகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மலைக்கோயில் திருத்தல பெருவிழா இன்னும் சிறப்புக்குரியது. காரணம், இது பௌர்ணமியை ஒட்டி வருகிற இரவல்ல, இந்த இரவுதான் பௌர்ணமி இரவு. திருவெளிபாடு புத்தகம் நிலவை ஆடையாக அணிந்து விண்மீன்களை கிரீடமாக அணிந்த ஒரு பெண்ணை நம் கண்முன் நிறுத்துகிறது. அவர்தான் அன்னை மரியாள். எனவே இந்த நிலவின் ஒளியில், மரியின் மடியில், இந்த மலையில் நாம் இரவெல்லாம் கழித்திருக்கிறோம். தாயின் மடியில் அமர்கிற குழந்தை எப்படி பாதுகாப்பையும் அருளையும் அன்பையும் அடைக்கலத்தையும் பெற்றுக் கொள்கிறதோ அதை போல இந்த மலைக்கோயில் புனித லூர்து அன்னையினுடைய மடியில் நாம் அனைவரும் கூடி வந்திருக்கிறோம். இந்த திருத்தலத்தினுடைய வளர்ச்சி பாதையில் மிகச் சிறப்பாக ஆயிரத்து தூக்கி காட்சி கொடுத்தார். அந்த காட்சியில் பெர்னதத் சிறுமி அன்னையினுடைய மரியின் புகழ் பரப்புகிற கருவியாய் மாறினார். இப்பொழுதும் பிரான்ஸ் நாடு நெவர்ஸ் மாகாணத்தில் புனித பெர்னதத்தினுடைய உடல் அழியாமல் அப்படியே இருக்கிறது. எப்படி புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய உடல் அழியாமல் இருக்கிறதோ அதை போல புனித பெர்னதத்தினுடைய உடலும் அழியாமல் இருக்கிறது. அன்னையினுடைய அருளால் அழியாத உடலில் இருக்கக்கூடிய பெர்னதத்தினுடைய உடலின் ஒரு பகுதி அருளிக்கமாக, புனித பண்டமாக, திருவுடலாக நம்முடைய மலைக்கோயில் திருத்தலத்திற்கு கொண்டு வரப்பட்டு நம்முடைய மலைக்கோயில் திருத்தலத்தினுடைய பீடத்தின் வலதுபுறத்தில் புனித பெர்னதத்தினுடைய அருளிக்கம் இங்கு நிறுவப்பட்டிருக்கிறது. எனவே லூர்தன்னை காட்சி கொடுத்த மலை, லூர்தன்னை காட்சியில் கொடுத்த அதே அற்புத நீரூற்று, அந்த லூர்தன்னை காட்சி கொடுத்த பெர்னதத்தினுடைய திருவுடலின் பகுதி என்று இந்த மலைக்கோயில் வரலாற்று பக்கங்கள் நீண்டு கொண்டே செல்கின்றன. இந்த நூற்றி பதினோராவது ஆண்டு பெருவிழாவும் நம் எல்லோருக்கும் அருள் தருகிற பெருவிழாவாக மாறி இருக்கிறது. மலையில் ஏறி வருகிற பொழுது நமக்கெல்லாம் மூச்சு வாங்குகிறது. நேற்று இரவில் கொடியேற்றம் முடிந்த பிறகு நான் மலையிலிருந்து கீழே இறங்குவதற்காக செல்கிற பொழுது ஒரு குடும்பம் என்னை வந்து பார்த்தது. சாமி, நாங்க கணவருக்கு இரண்டு கால்களும், அந்த அம்மா சொல்லுது, வெள்ளரி பழம் பெரிய பழம் எப்படி பழுத்து போயிருக்கும், அத மாதிரி அந்த கால் பழுத்து போயிருந்து சாமி. அப்போ மருத்துவர் மருந்து கொடுத்தார், அஞ்சு நாளைக்கு நீங்க பெட்டை விட்டு எங்க என்ன செய்யக்கூடாது, நகரக்கூடாது, இந்த மாத்திரைகளை நீங்க சாப்பிடணும். நேற்று இன்னைக்கு அவங்கள சாட்சி சொல்ல வர சொன்னேன், பிறகு வருகிறார்கள். அப்ப அஞ்சு நாள் பெட்டை விட்டு நீங்க போகக்கூடாது, நீங்க அந்த மாத்திரையை சாப்பிட்டா போதும். அப்ப அந்த கணவர் அவருடைய மனைவியிடையும் பிள்ளைகள்ட்டையும் சொல்றார், அஞ்சு நாள் ஒரே இடத்துல தானே இருக்கணும்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுகிற பொழுது நம்முடைய திருத்தலத்தினுடைய திருவிழா அழைப்புதலை யாரோ ஒரு நபர், ஒரு இந்து சகோதரர் மூலமாக அவருடைய குடும்பத்துக்கு போகுது. நம்ம ஐயாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு திருவிழா நோட்டீஸ் அடிக்கிறோம். அதுல ஒரு திருவிழா நோட்டீஸ் ஒரு இந்து சகோதரர் வழியாக அந்த வீட்டுக்கு போகுது. அதை எல்லாத்தையும் பார்க்கிறார், வரலாற்றை வாசித்து பார்க்கிறார். அஞ்சு நாள் பெட்டை விட்டு எந்திரிக்க கூடாது, ஒரே இடத்துல இருக்கணும். இந்த வீட்டுல இந்த பெட்டுல இருக்கிறத விட அந்த மலையில போய் மாதாட்ட போய் உட்கார்ந்தா என்ன? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு காலும் வெள்ளரி பழம் மாதிரி பழுத்து போயிருக்கிற ஒரு நபர் இந்த மலையில மேல வரணும் அப்படின்னு வீட்டுல சொன்னா மனைவியும் பிள்ளைங்களும் என்ன சொல்லுவாங்க? என்னப்பா விளையாடுறீங்களா, என்னங்க விளையாடுறீங்களா, எப்படி அவ்வளவு உயரம் மலையில ஏறி போக முடியும்? டாக்டர் சொல்லியிருக்காரு பெட்டை விட்டு என்ன செய்யக்கூடாது, எங்கேயும் நகலக்கூடாது. இல்லம்மா, நான் இந்த பெட்டில் இருக்கிறத விட மாதா பக்கத்துல போய் உட்காரணும். அவர் மிகவும் கடினப்பட்டு இந்த மலைக்கு அவர் ஏறி வந்தார். மூன்று நாட்கள் இந்த மலையில் தங்கினார். அற்புதமாய் இரண்டு கால்களும் அவருக்கு குணமானது. கரங்களை தட்டி நாம் மாதாவை மகிமைப்படுத்துவோம். அவர் வந்திருக்க சாட்சியத்தில் அவர் வந்து நிற்பார்.